வணக்கம். ஜோதிடத்தில் ஐந்தாம் இடம் செய்யும் அற்புதங்கள். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வத்தை சுட்டி காட்டக்கூடியது. நமது தாத்தாவை சொல்கிறதுனாலும் நம்ம குழந்தையை சொல்கிறதுனா அப்படின்னாலும் ஐந்தாம் இடத்தை தான் நம்ம எடுக்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் சந்திரன் இருந்தாலும் அல்லது ஐந்தாம் இடத்தை சந்திரன் பார்த்தாலும் ஐந்தாம் இடத்து அதிபதி சந்திரனாக இருந்தாலும் நீரோடை அருகில் உள்ள தெய்வத்தை வணங்க வேண்டும். அதாவது பெண் தெய்வம். அடுத்தது ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி செவ்வாயாக இருந்தாலும் அல்லது ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்வை செய்தாலும் வீரவாளோடு இருக்கும் தெய்வத்தை வணங்க வேண்டும். ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்தாலும் ஐந்தாம் இடத்து அதிபதி புதனாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்தை புதன் பார்வை செய்தாலும் சப்தகன்னிமார் வழிபாடு மிகச்சிறந்த பலனை தரும். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலும் ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்தாலும் ஐந்தாம் இடத்து அதிபதி குரு பகவானானாலும் குழந்தை வடிவில் உள்ள தெய்வங்கள் சித்தர்கள் வழிபாடு மிகச்சிறந்த பலனை தரும். ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தாலும் ஐந்தாம் இடத்தை சுக்கிர பகவான் பார்வை செய்தாலும் ஐந்தாம் இடத்து அதிபதி சுக்கிரனாக இருந்தாலும் அதிகமான நகை அலங்காரம் செய்த பெண் தெய்வங்களை வழிபடுவதால் வாழ்க்கையில் வெற்றி என்பது சர்வ நிச்சயம். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் ஐந்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் ஆனாலும் ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்தாலும் காவல் தெய்வங்கள் கருப்பணசாமி, அடுத்தது சந்நியாசிகள், சிவனடியார்கள் இவர்களை வணங்கினால் வெற்றி என்பது நிச்சயம். ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தாலும், ஐந்தாம் இடத்தை ராகு பகவான் பார்வை செய்தாலும் நாக தேவதைகள், காளி இவர்களை வணங்குவதால் பல அற்புதங்கள் நிச்சயமாகவே நிகழும். ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருந்தாலும், ஐந்தாம் இடத்தை கேது பகவான் பார்வை செய்தாலும் உருவமில்லாத தெய்வங்கள் மற்றும் ஜீவசமாதிகள் இவற்றை வணங்குவதால் வெற்றி என்பது நிச்சயம். ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தாலும், ஐந்தாம் இடத்தை சூரிய பகவான் பார்வை செய்தாலும் அல்லது ஐந்தாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் ஆனாலும் மலை மேல் உள்ள தெய்வங்கள் அல்லது உங்களுடைய குலதெய்வ கோவில்கள் இவற்றை வணங்குவதால் ஐந்தாம் இடத்தை நீங்கள் பலப்படுத்த முடியும். அப்போ ஐந்தாம் இடத்தில் பல அற்புதங்கள் நிறைந்தது, ஆனந்தம் நிறைந்தது. ஐந்தாம் இடத்து அதிபதியை நீங்கள் வணங்குவதால் அள்ள அள்ள குறையாத புண்ணியங்கள், செல்வங்கள், வாழ்க்கையில் பல ஏற்றங்கள், இப்படி ஐந்தாம் இடம் பல அற்புதங்களை நடத்தக்கூடிய இடமாக அமைகிறது. அப்போ ஐந்தாம் இடம் கெட்டு போயிடுச்சுங்கிறத விட ஐந்தாம் இடத்து அதிபதியை வணங்குவதால் உங்கள் வாழ்க்கையில் சர்வ வெற்றி நிச்சயம் என்பது கட்டாயம் உண்டு. அப்போ இனிமேல் ஜாதகம் பார்க்குறப்ப அஞ்சாம் இடம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு தயவுசெய்து யாரும் சொல்ல வேண்டாம். ஐந்தாம் இடத்து அதிபதியை நீங்கள் வணங்குவதால் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், படிப்படியாக ஏற்றம் நிச்சயமாகவே உண்டு. இனி ஐந்தாம் இடத்தை பலப்படுத்துங்கள், வாழ்க்கையில் நீங்களும் வெற்றி பெறுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.